எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி தான் வைக்க போகிறோம். எப்போதும் செய்கிறது மாதிரி இல்லாமல் இன்றைக்கி வந்து புதினா போட்டு இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இந்த பாருங்கள், அரை கிலோ வந்து சிக்கன் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், 5 பச்சை மிளகாய், தேவையான மிளகு, பாருங்கள் பூண்டு, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து இந்த சிக்கனை தவிர இந்த காமிச்ச பொருளெல்லாம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துருக்குறேன். குழந்தைங்க சாப்பிட்றது மாதிரி இருந்தாக்கா நீங்கள் வந்து குறைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு வந்து 5 பச்சை மிளகா தான் எடுத்துருக்குறேன். இப்போ செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். வெளில வச்சு சமைக்கலாம்னு இருந்தேன். இப்போ மழை வந்து மப்பு போட்டதுனால வந்து மழைக்குள்ளே வரும்னுட்டு இப்போ வந்து உள்ளரி வச்சு சமைக்கிறோம். பாத்திரம் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது வந்து கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து விரதம் பிடிக்கிறப்பெல்லாம் பார்த்தோம்னா ஒரு காக்கா கூட வந்து இப்படி சத்தம் போடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காக்கா வந்து கொல்லையில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வெண்ணெயிலே வந்து வேகட்டும் நல்லா. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவி வைக்கிறப்ப வந்து நம்ம தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை. அதிலே வந்து தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கும். அதே நமக்கு அதே போதும். கறியெல்லாம் நல்லா வெந்துடும். கறி நல்லா வெந்து நல்லா பாருங்க தண்ணி ஊறுது. அதோட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் கரம் மசாலாவும் கறியில் சேர்த்துக்கலாம். மழை ஒரே மப்பாக இருந்ததுன்னு வெளில வச்சு சமைக்கலாம். இப்போ உள்ளரி வச்சு சமைக்கிறோம். இப்போ பாருங்க வெயில் அடிக்குது. மிளகு தூள் இல்லை, அது வந்து மிளகை வந்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கிட்டேன். மிளகு தூள் இருந்தால் சேர்த்துங்க. இப்போ அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டாக சேர்த்துக்க போகிறோம். அதில் தண்ணியே சேர்க்கலை. நல்லா கறியிலே வந்து நல்லா தண்ணி ஊறிடுச்சு. இப்போ வந்து பேஸ்ட்டாக தான் வந்து சேர்த்துருக்குறேன். நல்லா வேகட்டும் கறி. வந்து கிண்டி விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். எழுவத்தூர்லேருந்து எங்கள் சின்ன மருமக அமலா வந்துருந்தது. எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து புதினா போட்டு சிக்கன் செஞ்சு கொடுத்துச்சு. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. அதே மாதிரி இப்போ நானும் ஒரு நாளாக செஞ்சு சாப்பிட்றணும் அப்படின்னு மகேஷ்கிட்ட சொல்லியிருந்தேன். ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துச்சு. இப்போ என் கையால் வந்து புதினா சிக்கன் நான் செய்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. நான் வந்து காமிக்காமே வந்து தயிரை வந்து இதில் சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து தயிர் வந்து சேர்த்துங்க நீங்கள் செய்கிறப்போ. புதினா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிக்கலாம். சுவையான புதினா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். புதினா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா காரம் உப்பு உப்பெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப ஆசையாக இருந்தது. இன்றைக்கி தான் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம். இது நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது சொல்ல தெரிய மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளியர் பண்ணிடுங்க.
மாமி சொன்ன மாதிரியே வந்து கிளியர் பண்ணிவிடுங்க.
நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.